வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை தொழில் கற்று முன்னேறினான். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். இரும்பு வியாபாரி ஒருவருக்கு 2 மகன்கள் இருந்தனர். அவர்கள் இருவரும் தந்தைக்கு உதவியாக கடையில் இருந்து கொண்டிருந்தனர். வியாபாரிக்கு வயதாகி விட்டது. எனவே தன்னுடைய சொத்து முழுவதையும் இளைய மகனுக்கே கொடுத்து விட விரும்பினார். ஏனென்றால் இளைய மகனிடம் மிகுந்த பிரியம் கொண்டிருந்தார். அதை அறிந்த வியாபாரியின் மனைவி கணவனிடம், இருவருமே நம்முடைய பிள்ளைகள் தானே, சொத்து இருவருக்கும் பொது அல்லவா? இளையவனுக்கு எல்லாவற்றையும் கொடுத்துவிட்டால் மூத்தவன் என்ன செய்வான்? இருவருக்கும் சமமாக கொடுப்பதே நியாயம் என்று வாதாடினாள். அதற்கு வியாபாரி, நான் தேடிய சொத்து என் விருப்பப்படி இளையவனுக்கு கொடுக்கவே விரும்புகிறேன். இந்த செய்தியை நம் மக்களுக்கு தெரிவிக்க கூடாது என மனைவியிடம் எச்சரித்தார். மனைவி தன் வேண்டுகோளை கணவன் ஏற்காததால் மிகவும் வருந்தி அழுது கொண்டிருந்தாள். அப்பொழுது குடும்ப நண்பர் ஒருவர் வந்தார். வியாபாரியின் மனைவியை பார்த்து, ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டார். கணவனின் எண்ணத்தை கூறி வருந்தினார் மனைவி. மேலும், என்னிடம் தனியாக எதுவுமே இல்லை, இருந்தால் மூத்தவனுக்கு கொடுக்கலாம். என் துயரத்தை போக்க வழி எதுவும் தெரியவில்லை என்று புலம்பினாள். அம்மா, நீங்கள் கவலை வேண்டாம். துன்பம் தீர வழி ஒன்று உண்டு. அதாவது இளையவனுக்கே சொத்து முழுவதும் கிடைக்கப் போகிறது. மூத்தவனுக்கு எதுவும் இல்லை என்பதை இப்பொழுதே அவர்களிடம் தெரிவித்து விடுங்கள். பின்னால் இருவரும் சமமாகிவிடக்கூடும் என்று கூறி சென்றார் உறவினர். மகன்கள் இருவரிடமும் விவரத்தை கூறினாள் தாய். இளையவன் சொத்து முழுவதும் தனக்கு கிடைக்கப் போகிறது, அதில் அண்ணனுக்கு ஏன் பங்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் கர்வமாக இருந்தான். மேலும் தொழிலை கவனிக்கவில்லை. சொத்தில் தனக்கு பங்கு இல்லை என்று தாய் கூறியதும் மூத்தவன் அப்பொழுதே வீட்டை விட்டு புறப்பட்டு அயலூர் சென்றான். அங்கே தொழிற்பயிற்சி பெற்றான். வியாபாரி இறந்து போனார். இளையவன் தொழில்முறை தெரியாமல் சொத்து முழுவதையும் இழந்து உணவுக்கே வழியில்லாமல் திண்டாடலானான். மூத்தவன் தொழில் பயிற்சி பெற்று பணக்காரனானான். தாயையும் ஆதரித்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.